இங்கொன்றுமாக கொலை கொலைகள் நடக்கிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக புறம்பான விஷயங்கள் நடக்கிறது. எல்லாருமே மனிதர்கள் மத்தியிலே ஏதாவது ஒரு வகையிலே கடவுள் மீதான பயமும் கடவுள் மீதான நம்பிக்கையும், பின்னால் நாம் நடந்து கொண்டிருக்கிற இந்த செயலில் ஏதாவது பாவ புண்ணிய கணக்குகள் தவறாக மாறி போய்விட்டால் என்ன நடக்குமோ என்கின்ற ஒரு அச்ச உணர்வும் இருப்பதால் மட்டும்தான் இன்னமும் மனிதன் இங்கே உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மையமாக வைத்து, அந்த வகையில் இந்த இறை நம்பிக்கையோடு இறையர்களை வேண்டி இங்கே வருகின்றிருக்கிற பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எல்லாம் வல்ல மன்னீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற இறை அருள் உங்கள் அத்தனை பேருக்கும் பூரணமாக கிடைக்கட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். தலைப்பு கூட நான் பெருசா பேசுறேன், ஓரளவுக்கு மக்கள் சேர்ந்தா பேசிக்கலாம். இன்றைய கால சூழ்நிலையிலே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை யார் வாழ்றாங்க அப்படின்றதுதான் ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு ஆறு அறிஞர் பெருமக்கள் இங்கே பதில் கேட்க அமர்ந்திருக்கிறார். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா என்பதுதான் கேள்வி. கல்யாணத்துக்கு முன்னாடி மனுஷன் எப்படி வாழ்றான், அது ஆணோ பெண்ணோ. கல்யாணத்துக்கு பின்னாடி மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அது பொருளாதாரமா இருக்கட்டும், சுதந்திரமா இருக்கட்டும், நல்லா வெளியே போய் ஜாலியா இருக்கிற சந்தோஷ மனநிலையா இருக்கட்டும், பெற்றோரிடத்துல இருக்கிற அன்பா இருக்கட்டும், நண்பர்கள் காட்டு கிட்ட காட்டுகின்ற அந்த நட்பா இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் பெரிய மகிழ்ச்சி வந்து திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா என்பதில் தான் இது இன்றைய விவாதம். இந்த விவாதத்தினை தொடங்கி வைக்க திருமணத்திற்கு பின்புதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பூர்ணமாகிறது. திருமணத்திற்கு பின்புதான் மனிதன் தன்னை அறிந்து கொள்கின்றான். தன்னை சார்ந்து ஒருவர் வருகின்ற போதுதான், தன்னுள் இருக்கிற ஜீவசக்தியை மற்றொருவரோடு பகிர்ந்து கொள்கிற போதுதான் மனிதன் முழுமை பெறுகிறான் என்று இந்த முதல் விவாதத்தை தொடங்கி வைக்க கோவை எஸ் என் எம் வி கலைக்கல்லூரியுடைய பேராசிரியர், நாடெங்கிலும் சென்று ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டு இந்த மண்ணில் ஆன்மீக விதைகளை விதைத்துக் கொண்டிருக்கிற அற்புதமான தமிழ் உணர்வாளர் பேராசிரியர் டாக்டர் உமா மகேஸ்வரி அவர்களை உங்களுடைய பேரன்போடு பெரும் ஆதரவோடு அழைக்கிறேன். கொஞ்சம் முன்னாடி மக்கள் வந்தா தெரியும், ஆளுங்காலம் பேசுறது ரொம்ப கஷ்டம்.
முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றாள் சொல்லு. நடையூறும் சொல்மடந்தை நீங்குவதும் நம்மேல் இடையூறு நீங்குவதெல்லாம் புடையூறும் சேனை முக தாளிருந்த சீரும் முகத்தூரும் வந்த தானே கொண்டிருக்கக்கூடிய அம்மையப்பனுடைய திருவருளாலும் இங்கே வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு மன்னீஸ்வரர் அருந்தவ செல்வி நாயகியுடைய திருவருளாலும் இங்கே அருமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருவிழாவை மிக சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் பக்தி சிரத்தையோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவிலுடைய நிர்வாகத்தை சார்ந்த நடராஜன் அண்ணா அவர்களே, சிவசங்கரி மேடம் அவர்களே, இன்னும் கூடியிருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்குவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் இந்த நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பட்டிமன்றத்தில் சூப்பர் ஸ்டாராக அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, உங்களை ஏன் தெரியுமா சூப்பர் ஸ்டார்னு சொல்லி சொன்னேன்?
ம்.
எழுபது வயசானாலும் உங்க அழகு ஸ்டைலும் இன்னும் உங்களை விட்டு போகல நடுவர் அவர்களே. அதனாலதான் சொன்னேன். எண்ணணியை சேர்ந்த பெருமக்களே, அவங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல வணக்கம் தான் நடுவர் அவர்களே. எதிரணியை சேர்ந்தவங்க போனா போகட்டுமே ஒரு பரிதாபமான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, ஏன்னா நடுவர் அவர்களே, நாங்க பேசுறதை நீங்க கேளுங்க. எழுபது வயசுன்னு நான் சொல்லிட்டேன்னா கோச்சிட்டு அடுத்தாலும் எதுவும் கேட்காம அமர்ந்திருந்தீங்கன்னா தீர்ப்பு சொல்ல முடியாது.
ஆ.
இவங்க மூணு பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. எதுக்குன்னா திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம்னு சொல்றதுக்கு வந்திருக்காங்க.
ம்.
திருமணத்தின் போது பியூட்டி பார்லர் போயிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கலர் ஆயிருப்பாங்க மூணு பேர்.
ஆ.
அப்புறமா திருமணம் தான் சந்தோஷம்னு முடிவுக்கு வந்திருப்பாங்க நடுவர் அவர்களே. எங்களை எல்லாம் பாருங்க எப்படி இருக்கும்னு சொன்ன பல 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 பலன்னு. அது அவர் என்ன பாருங்க, கிளம்பி வந்தாரு பாருங்க, அங்கேயே மாடு விரட்டுச்சு, ரெண்டு மாடு அவரை. இருந்தாலும் பரவாயில்லையே தப்பிச்சு வேகமா ஓடி வந்து இங்க வந்து உட்காந்துருக்காரு நடுவர் அவர்களே.
ஆ.
பிரச்சனையே இல்லாம எங்களை மாதிரி கல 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 கலன்னு இருக்கணும், சும்மா ஜம்முன்னு இருக்கணும். அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நடக்கும் நடுவர் அவர்களே.
ம்.
சரிங்களா? நீங்க எந்த பிரச்சனையே தெரியாம என்ன சொல்றதுனே தெரியாம உட்காந்துட்டு கூடாது உங்களை மாதிரி. சரிங்களா நடுவர் அவர்களே? இப்ப சொல்றாங்க திருமணத்திற்கு முன்புதான் சந்தோஷம்னு. நாங்க சொல்றோம் திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம்.
ம்.
ஏன் தெரியுமா? அதாவது ஒண்ணு இல்லைங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பசங்களுக்கெல்லாம் என்ன பேர்?
என்ன பேருமா?
வெட்டி முண்டம், வீணா போன தெண்டம், உருப்படாதது, தெண்ட சோறு, இதெல்லாம் தாங்க பேரு.
ம்.
பிள்ளைங்களா இருந்துன்னு வச்சுக்கோங்க, நீங்க சரியான அடங்கா கூடாது, வாய் ஓவர் வாய், சரியான வாய் கொழுப்பு இப்படிதான் நடுவர்களே பேரு.
ஆ.
இதுவே கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்க, ரேஷன் கார்டுல குடும்ப தலைவருங்கிற அந்தஸ்து உங்களுக்கு வருதுன்னா அதுக்கே காரணம் நாங்க தான் நடுவர்களே.
ம்.
கல்யாணம் பண்ணி வரவனா இருந்தாலும் குடும்ப தலைவருங்கிற பேரே உங்களுக்கு வருது. அது தெரியாம வந்து உட்கார்ந்து கூடாது. நீங்க தீர்ப்பு எங்க பக்கம் தான் சொல்லணும். அதுக்காக மட்டும் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு முதலே சொல்லிட்டு இருக்கிற நடுவர்களே, தப்பா நீங்க நினைச்சிடக்கூடாது.
ஆ.
ஒண்ணு இல்லைங்க, கல்யாணம் நினைச்சாங்க எவ்வளவு ஒரு சந்தோஷம். நீங்க நினைச்சு பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு அன்பு வரும் பாருங்க நடுவர்களே. திருமணம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு அன்பு வரும் பாருங்க, என்ன அழகா இருக்கும் தெரியுமா?
ஆ.
எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, அழகா ஒரு பாட்டு பாடுவாங்க. ஆவாரம் பூவு அதுக்கு ஒரு நோவு, உன்னை நினைச்ச உசுருக்கு ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, கிடைச்சது மாலையும் மஞ்சளும் தான், ராசாவே உன்னை நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், ஒரு பூ வச்சேன் பொட்டு வச்சேன் வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான் அப்படின்னு எங்க பொண்ணுங்க அவ்வளவு அழகா கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நடுவர்களே. அது என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா உங்களுக்கு? சரி, கல்யாணத்தின் போது என்னென்ன சடங்குகள் செய்யறாங்க தெரியுங்களா? மருதாணி போடுறது ஒரு சடங்கு போடுவாங்க நடுவர்களே, சரிங்களா? அதுவே ஒரு வாரத்துக்குள்ள நடக்கும் எங்க ஊர்ல எல்லாம். அவ்வளவு அழகா டிசைன் டிசைனா கல்யாண பொண்ணுக்கு மருதாணி போடுவாங்க. இதுவே பசங்களா இருந்தாலும் வச்சுக்கோங்க, கூட்டிட்டு போய் கிளீனா அப்பதான் பையனை குளிக்கவே வைப்பாங்க.
ம்.
எவ்வளவு நாள் குளிக்காம இருந்தானோ பையன், எங்கெங்கேயோ சுத்திட்டு கிடந்தானோ தெரியல, நல்லா ஷேவ் பண்ணி நல்லா போட்டு தேய்ச்சி குளிக்க வச்சு அழகா ஜம்முன்னு பார்த்து ரெடி பண்ணி வைப்பாங்க நடுவர்களே. எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? கலரே மாறி போயிடும். நீங்களே எவ்வளவு கருப்பா இருந்தாலும் கல்யாணம் பேசினா கல்யாண காலம் வந்து கலரா இருக்கீங்க நடுவர்களே.
ம்.
ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும், அதுக்காக ஒவ்வொரு தடவையும் கல்யாணம் பண்ணிக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போவாங்க பாருங்க, அதுல எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு தெரியுங்களா?
ஆ.
அழகா அதுவும் வெட்டிங் ஷூட் ஒண்ணு, ப்ரீ வெட்டிங் ஷூட் ஒண்ணு ஷூட் எடுப்போம். அந்த ஷூட்டுக்கு தனியா ட்ரெஸ் எடுப்போம், சரிங்களா? அது ஒரு வாரமா மாசக்கணக்குல பிளான் பண்ணி ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து அதை நாலு தடவை போட்டு டெய்லர் கடையில போய் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நடுவர்களே?
ஆ.
வாழ்க்கையில எதுவுமே அனுபவிக்காம கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம் இவங்க எப்படி பேச வந்திருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது நடுவர்களே, சரிங்களா? டிவியில வேற எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையை பேச நடுவர்களே கொஞ்சமாச்சு. அது மல்லீஸ்வரர் கோயில வந்து உட்கார்ந்து பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. மேடம் வேற உட்கார்ந்து கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா நடுவர்களே? இப்ப பாருங்க, மருதாணி போடுறது மட்டுமில்ல, உறவுகள் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு சடங்கா செய்வாங்க நடுவர்களே. கல்யாணத்தின் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஆ.
கல்யாணம் முடிச்சு பொண்ணு வீட்டுக்கு அழைச்சு வைப்பாங்க பாருங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து. அப்போ திருப்பி கோவிலுக்கெல்லாம் போட்டு போயிட்டு வந்து என்னென்ன விசேஷங்கள் படிப்படியா செய்வாங்கன்னு தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுக்கோங்க அவங்க வாழ்க்கையில, அந்த ரெண்டு பேருக்காக வேண்டி ஒரு மகாராணியோ ஒரு மகாராஜாவோ குட்டியா வந்து பிறக்கும் பொழுது என்ன சந்தோஷம் வீட்டுல தெரியுமா நடுவர்களே? அதாவது ஒரு மனிதன் அடுத்த தலைமுறையை வந்து வளர்த்து விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய குடும்ப அமைப்புகளே உருவாகுது நடுவர்களே. ஒண்ணு இல்லைங்க, அதாவது இவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டிய கடவுளே குடும்பமாக அமைச்சிருக்கிறார். பாருங்க, பன்னீஸ்வரர் அவங்களோட சம்சாரத்தோடு இருக்கிறார், முருகர் ரெண்டு சம்சாரத்தோடு இருக்கிறார் இல்லைங்களா? எல்லா சாமியும் அவங்களோட மனைவிமார்களோட தான் இருக்காங்க. இவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி.
ஆ.
அதுவும் சிவன் தன்னுடைய உடம்புலயே பாதி மனைவி கொடுத்தார் நடுவர்களே. இதுக்கப்புறம் நீங்க மன்னீஸ்வரர் கோயிலுக்கு வந்து உட்கார்ந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு திருப்பி சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்புறம் நீங்க உயிரோட திரும்பி போக முடியுமா மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க நடுவர்களே.
ம். ஆ.
ஆகவே நிறைய பேசுவேன், ஆனா இப்ப பேசுறதுக்கு வந்து சந்தர்ப்பம் சரியில்லை அப்படிங்கிறதுனால இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்றேன் நடுவர்களே. இப்ப திருவிளையாடல் படம் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம் இல்லைங்களா?
ஆமா.
அதுல வர தருமி வந்து பேராசைக்காரராக வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கிறார் படத்துல. ஆனா உண்மையிலே எப்படின்னா தருமி வந்து ஒரு பிரம்மச்சாரி.
ம்.
அவர் என்ன ஆசைப்படுவாரா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துல போய் சேவை செய்யணும். அப்படி சேவை செய்யணும் அப்படின்னா அவருக்கு கல்யாணம் ஆகிருக்கணும், காப்பு கட்டி கல்யாணம் பண்ணிருக்கணும். கல்யாணம் பண்ணினா மட்டும்தான் அந்த சேவையில பங்கெடுத்துக்க முடியுமா, சரிங்களா? ஆனா கல்யாணம் பண்ணணும்னா அந்த காலத்துல பரிசு போடுறதுக்கு கொஞ்சம் காசு செலவு பண்ணணும். அந்த காசு இல்லாததுனால அவர் என்ன பண்ணுவாரா, சேவையில பங்கெடுத்துக்க முடியலையேன்னு வருத்தப்படுறதுனாலதான் அவருடைய வருத்தம் நியாயமான வருத்தமா இருக்குங்கிறத கடவுள் நேரடியாக வந்து அனுகிரகம் பண்ணுவார், சரிங்களா? அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமான விஷயங்கிறது சிவபெருமானே நேரில் வந்து எடுத்து சொன்ன கதை திருவிளையாடல தர்மி புராணம் சொல்லுகிறவர்களே. ஆகவே திருமணம் என்பது நிச்சயமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கணும். அப்பதான் அவனுடைய வாழ்க்கை என்பது முழுமை பெறும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா நம்ம வாழ்ந்தா மட்டும் பத்தாது, நம்ம அடுத்த சந்ததிகளை உருவாக்கி இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போகணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய மட்டுமில்லை, எல்லா உயிருடைய அடிப்படை என்று சொன்னால் முதல் அறிவு உணவு உண்ணுகிற அறிவு, இரண்டாவது அறிவு இனப்பெருக்க அறிவு. இரண்டாவது அறிவாவே இனப்பெருக்க அறிவு வச்சுட்டாங்க. ஆக மொத்தத்துல நம்மளுடைய நம்ம தலைமுறைக்கு மட்டுமே அடுத்த சந்ததிகளை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கம் என்று சொன்னால் நிச்சயமாக திருமணம் என்பதுதான். ஆகவே மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை என்பது திருமணத்திற்கு பின்பே அப்படின்னு நீங்க தீர்ப்பு சொல்லணும் கண்டிப்பா. அப்படி இல்லைனாலும் நிச்சயமா மிக்க மகிழ்ச்சி சொல்லுவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி.
அந்த
மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பே
முத்துக்களை பறித்து மூர்நீரில் வைத்து முத்துக்களை முடித்த காலங்கள். கூத்தன் இருந்தான், குரலரசு நன்கிருந்தான், வாழ்த்தி தமிழுக்கு வந்த தமிழறிஞர் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தால், புதுசூடான ஆகின்ற புதிரறிஞர் நன்கிருந்தார். மத்தியில் மூவருமே வாசியார் பாமாலை பாட்டை மொத்தமாய் யாப்பிலா பாடலுக்கு வானலும் தமிழனும் மாப்பலாம் மகிழ்வாங்கி காப்பலாம் நெஞ்சில் காத்து கொள்ளும் தமிழ் மக்களே. மண்ணெல்லாம் வீரம் துள்ளும் மாதர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும் விண்ணிலே ஏறுகின்ற கொடி நிலை பகிர வேண்டும் என்று சொல்லி நடுவர்கள் உண்மையில எங்க வந்து தெரியுமாங்க? நம்ம கோவை இருக்குதுங்க. கோவை என்றால் திருவாரூர் இருக்கும் கொங்கு தமிழ்நாடு மேற்கு மலை சாயும் நிலங்கள்.
பார்க்கலாம். எங்க போன? பைத்தியமா நீ? நான் இங்கே தான் உட்காந்துக்கிறேன்.
ஆயிரம்
நீங்க போயிட்டு வந்துட்டீங்க? வெளிய போயிட்டு வந்துட்டீங்களா? இப்ப எங்க போறீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேங்க.
உங்களை எனக்கு தெரியும், என்னை நீங்க பார்த்ததில்ல.
ஓ, சரி சரிங்க.
பக்கத்து
சுதக்கா கடைக்கு ரெண்டு மூணு டைம் வந்து வச்சிருந்ததா.
ஆமாங்களா? சுதாமணி கடையிலையா? பக்கத்தில் மீஸ் இல்ல, அந்த பக்கம் கண்மணி அவங்க வாரத்தில் பையன் பெரிய பையன் வெள்ளிக்கு போகும்போது கூட வருவான்.
என்னுடைய சீனியர், என்னுடைய குருநாதர்,
ஒழுங்கா சொ
என்னுடைய குருநாதர் அவரு.
இந்த உலகத்தில் போராட.